ஆறாம் நூற்றாண்டில் குப்தப் பேரரசின் போது இந்தியாவில் சதுரங்கம் தோன்றியதாக நம்பப்படுகிறது. சதுரங்கம் என்பதற்கு இராணுவத்தின் நான்கு பிரிவுகள் என்று பொருள். இது காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை மற்றும் தேர்ப்படையை உள்ளடக்கியது. பண்டைய இந்திய அரசர்களின் இராணுவ அமைப்பை சதுரங்கம் பிரதிபலிக்கிறது. சதுரங்கம் இந்தியாவிலிருந்து பெர்சியாவிற்கு, அதாவது இன்றைய ஈரானுக்கு கி பி ஏழாம் நூற்றாண்டில் பரவியது. பாரசீகர்கள் இவ்விளையாட்டை மாற்றியமைத்து அதை ஷத்ரஞ்ச் என்று அழைத்தனர். சத்ரஞ்சின் விதிகள் சதுரங்கத்தின் விதிகளைப் போலவே இருந்தன. மேலும் ராணி மற்றும் மந்திரி போன்றவை அறிமுகப்படுத்தப்பட்டது. கி பி எட்டாம் நூற்றாண்டில் இஸ்லாமியர்கள் மூலம் சதுரங்கம் ஐரோப்பாவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸ்பெயினிலிருந்து இது மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவியது. இதன் மூலம் மேலும் பல மாற்றங்களை சதுரங்கம் கண்டது. சதுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டதற்கான சரியான காரணங்கள் திட்டவட்டமாக அறியப்படவில்லை. இருப்பினும் அறிஞர்கள் மற்றும் வரலாற்றாசிரியர்கள் சதுரங்கம் ஏன் கண்டுபிடிக்கப்பட்டது என்பதற்கான பல கோட்பாடுகள் மற்றும் விளக்கங்களை முன்வைத்துள்ளனர். ஒரு கோட்பாடு, சதுரங்கமானது இராணுவ உத்தி மற்றும் தந்திரங்களை வீரர்களுக்கு உருவகப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையாக உருவாக்கப்பட்டது என்று கூறுகிறது. சதுரங்கமானது பண்டைய இந்திய இராணுவத்தின் வெவ்வேறு பிரிவுகளான காலாட்படை, குதிரைப்படை, யானைகள் மற்றும் தேர்கள் ஆகியவற்றை குறிக்கும் காயின்களை கொண்டிருந்தது. இது இராணுவ பயிற்சி அல்லது போர்த்தந்திர திட்டமிடலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று சிலர் நம்புகின்றனர். மற்றொரு சாரார் சதுரங்கம் முற்றிலும் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு நோக்கங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது என்று கூறுகின்றனர். பண்டைய இந்திய மன்னர்களிடையே சதுரங்கம் ஒரு பிரபலமான பொழுதுபோக்காக இருந்திருக்கலாம்.